ஜூலை ஆறு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஐந்தில் அமெரிக்காவின் நாணயமாக டாலர் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஐந்தில் லூயி பாஸ்டியர் ரேபிஸ் தடுப்பூசியை மனிதர்களுக்கு செலுத்தி வெற்றிகரமாக நிரூபித்தார். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டில் தாதாபாய் நவ்ரோஜி இங்கிலாந்தின் முதல் இந்திய எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இரண்டாவது ஜெனீவா மாநாடு நிறைவு பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று சோவியத் சோசியலிச குடியரசு நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு மகாத்மா காந்தியை முதல் முதலில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தேசத்தின் தந்தை என்று அழைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து நிராகாகா ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை அங்கீகரிக்கும் முதல் நாடாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வேலூர் மருத்துவமனையில் முதல் முறையாக திறந்த இதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சோவியத் யூனியனின் ஏகே ஃபார்ட்டி செவன் உற்பத்தி தொடங்கியது. இரண்டாயிரத்தி இரண்டில் ஆப்கானிஸ்தான் துணை ஜனாதிபதி அப்துல் காதர் காபூல் படுகொலை செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஐந்து மெக்சிகோவில் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கால் தடம் கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் குரோஷியாவின் முதல் பெண் பிரதமரானார் ஜத்ரங்கா கோசேரி.